ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை நவம்பர் 20 பஞ்சமி. 10 ரூபாய் கொடுத்தாவது இந்த ஒரு பொருளை உன்னுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வா. உன் வம்சமே கோடீஸ்வரராவது உறுதி. உன்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்வதற்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உன்னுடைய வீட்டிற்கு ஒரு 10 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரப்பாரு. இந்த ஒரு பொருளை நீ 10 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த செல்வ பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே முழுக்க முழுக்க நடக்க ஆரம்பிக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்காத அளவிற்கு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். சரி, கொஞ்ச நாள் போகட்டும், வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நீங்களாம் நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்ற ஒரு விஷயம் இல்லாம அதிகப்படியாக கஷ்டம் மட்டும்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நாள் போனா வாழ்க்கை மாறின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, தைரியம் இருக்கு. ஆனா அது மாறுமான்ற ஒரு பயமும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க இந்த ஒரு பொருளை மட்டும் ஒரு 10 ரூபாய் கொடுத்து உங்களுடைய வீட்டுக்கு நாளைக்கு இந்த பஞ்சமி தினத்துல வாங்கிட்டு வரது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பஞ்சமி நாள் அப்படின்றது ரொம்பவே சக்தி வாய்ந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய நாளுங்க. இந்த பஞ்சமி நாளெல்லாம் எல்லாருமே ரொம்ப எளிமையா நினைச்சுக்கிறீங்க. ஆனா அப்படி கிடையாது. இது ரொம்பவே விசேஷமானது, சக்தி வாய்ந்தது கூட. இப்படிப்பட்ட பஞ்சமி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு நீங்க, நான் சொல்றது ரொம்ப எளிமையானது, வாங்கி கொண்டு வரது மூலியமா மட்டுமே உங்களுடைய வீட்டுல அந்த வாராகியுடைய அனுகிரகம் முழுவதுமாக கிடைக்கும். ஏன்னா இந்த பஞ்சமி நாள்ல நம்ம வழிபடக்கூடியதே வாராகி தாயை தான். வாராகியுடைய அனுகிரகத்துக்காக தான் நீங்க பல நாள் பல விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த ஒரு பஞ்சமி நாள், அதுவும் இந்த பஞ்சமி தேய்பிறை பஞ்சமிங்க, இப்படி வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி நாள் என்பது ரொம்பவே விசேஷமானதாக இருக்கும். தேய்பிறை நாட்கள், அதுவும் தேய்பிறை பஞ்சமி நாட்கள்ல நீங்க உங்களுடைய வீட்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு பொருளை வாராகி தாயை நினைச்சு, வாராகி அம்மனை நினைச்சு உங்களுடைய வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வரீங்க அப்படின்னாலே உங்களுடைய வீட்டுல ஏற்படக்கூடிய மொத்த கஷ்டங்களையுமே இதை முழுமையா நீக்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க செய்வதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில தான் நன்மைகள் நடக்க போகுது. நீங்க எத்தனையோ விஷயங்களை நினைச்சு நினைச்சு ரொம்பவே பரிதவித்து பயந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா நாளை தினம் வரக்கூடிய இந்த பஞ்சமி நாள்ல இந்த ஒரு விஷயத்த 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வருதுங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க எந்த பொருட்களை வாங்கிட்டு வரீங்க, எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருட்களை வாங்கிட்டு வரீங்க என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போகிறோம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள்ல எதை உங்களால வாங்கிட்டு வர முடியுமோ வாங்கிட்டு வாங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம எல்லா பொருட்கள் எல்லாத்தையும் சொல்ல போறோம். இந்த பொருட்களை நீங்க 1 இல்ல 2 இல்ல எல்லாத்தையும் வாங்கிட்டு வர முடியுமாலும் தாராளமாக வாங்கிட்டு வரலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். சரி, வாங்கிட்டு வர பொருள் என்னன்னு பார்ப்போமா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பொருளை இந்த பஞ்சமி நாட்களில் வாங்கிட்டு வரணும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் எதை வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, உங்களுடைய வீட்டில் நீங்கள் தோல், அதாவது நீங்களே செய்யலாம், இல்லை கடைகளில் வாங்கினாலும் சரி, தோல் சேர்க்கப்படாத உளுந்த வடை கடைகளில் கேட்டிங்கன்னா ஒரு சில கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வரலாம். இது வாராகி தாய்க்கு ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு உணவு. இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது மூலியமா அந்த வாராகியே உங்களுடைய வீட்டுக்கு வந்து செய்யக்கூடிய ஒன்று. இது நெய்வேத்தியங்களாக செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த தோல் எடுக்காத மிளகு அப்படின்னு சொல்றது. சரிங்களா? இந்த ஒரு மிளகு நீங்க தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து மனசாரக வேண்டி நெய்வேத்தியமாக செய்யலாம். அப்படி இது கிடைக்காத போது நீங்க தயிர் சாதம் வீட்டில் செஞ்சோ இல்லை கடைகளில் வாங்கிட்டு வந்தோ இந்த ஒரு விஷயத்த நெய்வேத்தியமாக படைக்கலாம். இல்லை மொச்சை, சுண்டல், சுக்கு இதை கூட உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் தாராளமாக கடைகளிலிருந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது எல்லாமே நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் இனி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது வாராய்க்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள். இதெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்படின்னு பார்க்குறீங்களா? முதலாவதாக உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் மிளகு வாங்கிட்டு வரலாம். இந்த மிளகு ரொம்பவே இஷ்டப்பட்டது. அதுவும் தாந்திரிக முறைப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இப்படிப்பட்ட மிளகு வாங்கிட்டு வரது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மிளகு கிடைக்காத போது சீரகத்தை கூட உங்களுடைய வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க குங்கும பூவை வாங்கிட்டு வர முடியும். இதுவும் மிகப்பெரிய அளவு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை எடுத்து ஏலம் வாங்கிட்டு வரலாம். அப்புறம் லவங்கத்தை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். பச்சை கற்பூரத்தை கூட வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இந்த பச்சை கற்பூரத்தை பத்தி நம்ம பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். இது ரொம்பவே விசேஷமானது. அதுவும் கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. அது நிறைய நபர்களுக்கு புரியுறது கிடையாது, தெரியறது கிடையாது. அதை மறந்துட்டாப்புல வாங்கிட்டு வந்துடுறீங்க. அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பால் உங்களுடைய வீட்டுக்குள்ள இருந்து நீங்க ஒரு 10 ரூபா கொடுத்து வீட்டில் வாங்கிட்டு வந்து இப்போ எந்த ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, அதை நம்ம சொல்ற மாதிரி நீங்க செய்யணும். அதுவும் முக்கியமான ஒன்றுங்க. இப்போ நீங்க வீட்டுக்கு பால் கூட வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்ற போது கடைசியாக உங்களுடைய வீட்டுக்கு இந்த ஒரு பொருள் வாங்கிட்டு வரலாங்க. அதாவது இத்தனை பொருட்கள் வாங்க முடியல அப்படின்ற போது கடைசியா தேன் உங்களால் வாங்க முடிஞ்சாலும் வாங்கிட்டு வரலாம். சரி, இப்போ வாங்கிட்டு வந்த பொருட்களை என்னங்க செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க கடைசியாக சொன்ன பால், தேன் வாங்கிட்டு வரீங்க அப்படின்ற போது அதை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் இருந்தாங்கன்னா அவங்களுடைய முன்னாடி வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் முன்பு வச்சு வாராகி தாயை வணங்கிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு வரீங்க அப்படின்ற போது அதை நீங்க பூஜை அறையிலே வச்சிருங்க. அதாவது வாராகி முன்பு வழிபட்டதுக்கு அப்புறமா பூஜை அறையிலே வச்சிருங்க. லவங்கத்தையும் அப்படிதான், ஏலத்தையும் அப்படிதான், குங்கும பூவத்தையும் அப்படியே செஞ்சிருங்க. ஆனா மிளகு சேர்ந்த அந்த உளுந்த வடை வாங்கிட்டு வரும்போதும் அல்லது தயிர் சாதம் வாங்கிட்டு வரும்போது இல்லை மொச்சை சுண்டல் இது போன்ற விஷயங்களை வாங்கிட்டு வரும்போதெல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அதை நீங்க பூஜையில வச்சு வழிபட்டதுக்கு அப்புறமா நீங்களே சாப்பிட்டுக்கலாம்.
முக்கியமா நீங்க மிளகு சீரகம்லாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்ற போது பூஜையில வச்சு வழிபட்டதுக்கு அப்புறமா அடுத்த நாளுக்கு அப்புறமா அதை நீங்க உங்களுடைய வீட்டு உபயோகங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், தவறுகள் கிடையாது. இப்ப சொல்லிருக்கக்கூடிய பொருட்கள்ல எந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு நீங்க 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கிட்டு வாங்க. இது நிறைய பொருட்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இதனுடைய அனைத்துமே வாராகிக்கு பிடிச்ச பொருட்கள், இஷ்டப்பட்ட பொருட்கள், நெய்வேத்தியமா ஆக்கக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே. இப்படிப்பட்ட பொருட்களை நீங்க வாராகியை நினைச்சு வழிபட்டு வீட்டுல செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மொத்த துன்பங்களும் கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறி நல்லதையே ஏற்படுத்தி வைக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் மட்டும் இப்படிப்பட்ட எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இது முழுக்க முழுக்க நல்லதையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும், துன்பங்கள் நீங்கும், நன்மைகள் பெறுவதற்கான ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த எளிமையா ஒரு 10 ரூபா கொடுத்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வாராகி முன்பு வச்சு நீங்க வழிபடுதுங்கிறது உங்களுக்கு சாதாரண ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா இது எந்த அளவுக்கு சக்திங்கிறது இது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு தெரிய வரும். இப்ப சொல்லிக்கூடிய பொருட்கள் எதாவது வாங்கிட்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, இது முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளுக்காக ஒன்றாக இருக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இதை நீங்க மட்டும் செய்யணும் அவசியம் இல்லைங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு பொருட்களை வாங்கிட்டு வாங்க நீங்க தாராளமா சொல்லலாம். முக்கியமா இதை உங்களால வாங்க முடியல அப்படின்ற போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரை வேணாலும் வாங்கிட்டு வர சொல்லலாம். ஆனா வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய பொருட்களை பூஜையில வச்சு வழிபாடு செய்யும் போது நீங்க சுத்தபத்தமா குளிச்சுட்டு தான் செய்யணும். ஆனா வாங்கிட்டு வரும்போது அந்த ஒரு விஷயத்த செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் தீட்டு போன்ற பிரச்சனை இருந்தா கூட தாராளமா நீங்க இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வரலாம். ஆனா வாங்கிட்டு வந்த ஒரு பொருளை வச்சு பரிகாரம் செய்கிறதுங்கிறது உங்களால முடியாது. அதை சுத்தபத்தமா குளிச்சுட்டு எந்த ஒரு தடைகளும் இல்லாத நபர்களால் மட்டுமே தான் இதை செய்ய முடியும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ உங்களால சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல என்ன வாங்கிட்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களோ, எது உங்களுக்கு எளிமையா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்குங்க. நீங்க நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் வாங்கிட்டு வாருங்கள். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க ரொம்ப பயந்துகிட்டோ கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இதை முழுக்க முழுக்க நன்மைகளை ஏற்படுத்தி நல்லதை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். நம்புங்கள். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் வாங்கிட்டு வாருங்கள். நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.